Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எந்த விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி அமைத்தல் தொடர்பாகத்தான். ஏற்கனவே இந்த கூட்டணி அமைத்தல் தொடர்பாக பல விஷயங்களை நாங்கள் பல காணொலியில் பார்த்துருப்போம். என்னடா நெடுகலும் உன் கூட்டணி கூட்டணி என்று காய்ச்சோன்றிருக்கிறான் ஏண்டா ஒவ்வொரு காணொலியுமே இதை பற்றி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, விடயம் அப்படி வந்தோண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைப்பாடுகள் இந்த கூட்டணி சம்பந்தமாக வந்தோண்டே இருக்கும். குறிப்பாக இப்போ கூட்டணியில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய EPDP கட்சியோட கூட்டணி அமைக்க போகிறது யார் என்ற நிலைப்பாடு தான். அதில் குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களையே நேரடியாக சொல்லியிருப்பார், சித்தார்த்தன் அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டு இந்த கூட்டணி தொடர்பாக அல்லது ஆதரவு நிலை தொடர்பாக பேசியிருப்பார். அதற்கு பிறகு நான் சொல்லியிருந்தேன், அவரே நானே நேரில் வந்து உங்களுடைய தொடர்பாக கதைக்கிறேன். சுண்ணாம் பெரிய சபையில் கூட்டணி அமைப்பு தொடர்பாக அவர்கள் பேசியிருந்தார்கள், சங்கு சின்னத்தை சார்ந்தவர்கள் என்று. யார்? EPDP கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களே சொல்லியிருப்பார். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழரசு கட்சியும் இபிடிபியோட கூட்டணி அமைப்பு தொடர்பாக இன்றைய தினம் ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா போன்றோர் இந்த சந்திப்பில் இடம் சந்திப்பை நடத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சந்திப்பில் இந்த கூட்டணி அல்லது ஆதரவு நிலைப்பாடு தொடர்பான பல விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கலாம் என்று அறியப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய கூட்டணி மற்றும் டக்ளஸ் தேவானந்தாவுடைய கூட்டணி என்பதுதான் பெரிய பேசுபொருளாக இருக்கின்றன. ஏற்கனவே சங்கு மற்றும் தமிழ் தேசிய பேரவையினுடைய கூட்டணி வந்து வெற்றிகரமாக கொள்கை உடன்பாட்டோட நிறைவடைந்தது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தமிழ் தேசிய பேரவைக்கு பன்னெண்டு ஆசனங்கள், இந்த சங்கு சின்னத்துக்கு நான்கு ஆசனங்கள், ஆகவே பதினாறு ஆசனங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி அமைக்கலாம் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் தமிழரசு கட்சி வந்து தேசிய மக்கள் சக்தியோட கூட்டணி அமைக்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதான தகவல்கள் வெளியானது. ஆகவே தேசிய மக்கள் சக்தியோட கூட்டணி அமைச்சால் பத்து ஆசனங்கள் அவர்கள்ட்ட இருக்குது. ஆகவே பதின் இவர்கள்ட்ட பதிமூன்று ஆசனங்கள், இருபத்தி மூன்று ஆசனங்களோட இவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைமை வந்து வரும். ஆகவே வரவு செலவு திட்டத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆதரவு நிலைப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து எது யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சிக்கு. என்ன எந்த சந்தர்ப்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஜேவிபியோட கூட்டணி அமைத்தால். ஆனால் ஜேவிபியோட கூட்டணி அமைக்கின்ற பொழுது பல விமர்சனங்கள் இந்த தமிழரசு கட்சிக்காக தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்குது. காரணம் என்னது பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தென்னிலங்கை கட்சி அல்லது சிங்கள கட்சி ஒன்று வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் பிறகு அவர்கள் அதிக ஆசனங்களை பெற்றா பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் இந்த தேசிய மக்கள் சக்தியோ அல்லது தென்னிலங்கை கட்சியோ உள்ள வரவிட மாட்டோம் என்று சொன்னவர்கள் எப்படி இந்த கூட்டணி அமைப்பார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் ஒரு பேசுபொருளாக இருந்தது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த டக்ளஸ் தேவானந்தாவோட பேச்சு என்ன வகையில் நடைபெற்று முடிந்தது என்ற விவரங்கள் இனித்தான் தெரிய வரும். இந்த கூட்டணி சேர்பவராக இருந்தால் அது ஒரு பெரிய விதத்தில் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருக்கிறதுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக தமிழரசு கட்சியில இயங்குகின்ற ஸ்ரீதரன் அவர்களே இது தொடர்பான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கார். அவருடைய முகவழி புத்தக பதிவில் அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும் காலம் மிகவும் பொல்லாதது. அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும் காலம் மிகவும் பொல்லாதது என்கின்ற வசனத்தை தாங்கியவாறாக அந்த அவருடைய பழைய ஒரு போஸ்ட் ஒன்றை ஷேர் பண்ணியிருக்காரு. என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே முன்னைய காலகட்டங்களில் பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போதைப்பொருள் வியாபாரம் செஞ்சவர் என்று யார் சொன்னதென்றா டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொன்னதும் அதற்கு எதிராக கொந்தளித்திருந்தார் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில். பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது முன்னைய காலகட்டங்களில் எந்த போதைப்பொருள் என்கின்ற பெயரே எங்களோட நாட்டுக்குள்ளே வரையில்லை. அவர் சொல்கிறது தமிழீழத்துக்குள்ள தமிழீழத்துக்கு வரையில்லை. அப்படி வராத பட்சத்தில் இப்போ ஏன் இது திட்டமிட்டெல்லாம் இந்த விடயங்கள் நடத்தப்படுகின்றது, ஒரு இனத்தை அழிப்பதற்கான ஒரு முயற்சியானது ஸ்ரீதரன் அவர்கள் முழக்கமிட்டிருந்தார் பாராளுமன்றத்தில். ஆக அந்த போஸ்டையும் ஷேர் பண்ணி, அதாவது வந்து அந்த பதிவையும் இதுக்குள்ள இணைத்து அதற்கு மேலே இந்த வசனத்தை இணைச்சு, அதாவது வந்து அறம் தவறிய மனிதர்களுக்கு காலம் நிச்சயம் பதில் சொல்லும், காலம் பொல்லாது என்கின்ற பொருள்பட ஒரு கேப்ஷன் ஒன்றை போட்டு அந்த பதிவை இட்டிருக்கிறார். இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்றா, டக்ளஸ் தேவானந்தாவோட கூட்டணி பேச்சில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து காலம் பதில் சொல்லும் என்ற நிலைப்பாட்டில் தான் அவர் பேசுகிறாரா என்று நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்படி முடிவுக்கு வந்தால் அப்போ அவர் யாரை விமர்சிக்கிறார்? உதாரணமாக சங்கு சின்ன கட்சி வந்து டக்ளஸ் தேவானந்தாவோட பேச்சுவார்த்தை சம்பந்தமாக பேசியிருந்தது. அப்போ அது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் முதலே சொல்லியிருந்தோம். ஆகவே அவர் அவரை விமர்சிக்கின்றாரா, சங்கு சின்ன கட்சியை விமர்சிக்கின்றாரா, அல்லது தமிழரசு கட்சியையே விமர்சிக்கின்றாரா என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கின்றது. ஆகவே மீண்டும் தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த உட்கட்சி குழப்பம் வருதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட கிளிநொச்சி தொகுதியை வந்து முற்றுமுழுதாக கிளிநொச்சியில் இருக்கிற உள்ளூராட்சி சபைகளின் பிரச்சாரங்களை ஸ்ரீதரன் அவர்கள் தனியாக கவனிக்கிறார். அதே மாதிரி வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இருக்கிற பிரச்சாரங்கள் வந்து சுமந்திரன் தனியாக கவனிக்கிறார். ஆகவே ஒரு தனித்தனியான நிலைப்பாட்டில் தான் இருவரும் பயணிக்கின்றார்கள் என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்னதான் தனியாக பயணித்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கிளிநொச்சி பிரதேச சபையில் கிளிநொச்சியில் இருக்கிற அந்த மூன்று சபைகள்லேயும் வந்து ஒரு அமைதியான முறையில் இந்த உறுப்பினர்கள் தெரிவு செய்ததில் உறுப்பினர்கள் உறுதிமொழி வழங்குகிற விடயம் வந்து நடந்துட்டு, ஆனால் இன்னுமே இந்த யாழ் மாநகர சபை ஒரு சிக்கல் பிடுங்களோடு தான் இருக்கின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்கணும். அப்போ அதில் அவர்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டில் இல்லை என்கிறதான் இப்போ தெரிய வருது. இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய கூட்டணிக்கு ஸ்ரீதரன் எதிராக இருக்கின்றார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய விடயம் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
ஆகவே இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே மீண்டும் உட்கட்சி பூசல் வருகின்றதா என்கின்ற கேள்வியைத்தான் எழுப்புகின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் எந்த வகையில் இந்த கூட்டணிகள் அமையப் போகின்றது என்பதை. அப்போ கூட்டணி விஷயம் ஒரு பக்கத்தில் இருக்க, இன்னொரு விஷயம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு உரையாற்றுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருப்பார். என்ன பார்த்தீங்கன்னா, முன்னூற்றி இருபத்தி மூன்று தாங்கிகள் வந்து கொள்கலன்கள் வந்து தாய்லாந்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பினருடைய பொருட்கள் இருக்குது. குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள் இந்த கொள்கலன்களில் இருக்குது. ஆகவே ஏன் இந்த அரசு இதை உள்ளுக்க கொண்டு வந்தது என்ற பொருள்பட அந்த விடயத்தை அவர் பேசியிருந்தார். அதிலேயும் குறிப்பாக இந்த இந்த கொள்கலன்களில் வந்து ஏற்கனவே தாய்லாந்திலிருந்து கொண்டு வரப்பட இருந்தது. இது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடையது. இந்த கொள்கலன் வந்து தாய்லாந்திலிருந்து ஏற்கனவே அவர்களால் கொண்டு வரப்பட இருந்தது. இப்போ இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். முன்னைய காலகட்டங்களில் இதை நான் சொன்னால் என்னை சுடுவார்கள் அல்லது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இழக்க நேரிடும், இருந்தாலும் பரவாயில்லை நான் சொல்கின்றேன். முன்னைய காலகட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த தேர்தல் காலங்களில் ஜேர்மன் போன்ற பல நாடுகளுக்கு சென்று புலம்பெயர் தேசத்தவர்களை சந்தித்திருந்தார். பல விஷயங்கள் தொடர்பாக இங்கே அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். அது தொடர்பான கேள்வியும் இப்போ எழுப்பப்படுகின்றது, என்ன விடயங்கள் செய்யப்பட்டது என்பது தொடர்பாக. ஆகவே அது மட்டும் இல்லாமல் இந்த தாய்லாந்து கொள்கலன்கள் தொடர்பாக அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற பொருள்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருப்பார். சிங்களத்தில் உரையாற்றியிருப்பார். உங்களுக்கு சிங்களம் விளங்குதானே, நான் சொல்றதை புரிஞ்சு கொள்வீங்க தானே என்று அடிக்கடி சொல்லி அந்த விடயத்தை அவர் சொல்லியிருப்பார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில். ஆகவே இப்போ இந்த பாராளுமன்றத்தில் ஒரு பேசுபொருளாக காணப்படுகின்ற விடயமாக இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறிய விடயம் அமைந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழிகின்ற அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது. அது வந்து இப்போ இன்றைய நிலைமையில் இப்போ இருக்கிற காலப்பகுதியில் எவ்வளவு மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டதுன்றா பதினேழு எண்பு தொகுதிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம். அதில் சிசு ஒன்றினுடைய எண்பு தொகுதியும் எடுக்கப்பட்டிருந்தது. ஒன்றுக்கு மேலே ஒன்று தொடர்ந்து எச்சங்களாக காணப்படுகின்றது, மனித எச்சங்களாக. ஆகவே இங்கே பலர் ஒன்றுக்கு மேலே ஒன்றாக புதைக்கப்பட்டிருக்கலாம். இதை நடத்தினது யார் என்கிற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதற்கான சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கத்தினரால் செம்மணி வளவுக்கு முன்பாக போராட்டம் நடைபெற்றிருந்தது. அதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூகத்தினர் என்று பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆக இப்படி தொடர்ந்துமே இந்த சர்வதேச விசாரணைகள் இந்த மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளில் சர்வதேச விசாரணைகள் சர்வதேசம் கவனிக்க வேண்டும் என்று சொல்வது வந்து ஒவ்வொரு புதைகுழிக்குமே சொல்லப்படுகின்ற விஷயமாகத்தான் இருக்கின்றது. அது அந்த புதைகுழிகள் தோண்டப்படுவதும் பின்பு மூடப்படுவதும் தான் வழமையாக இருக்கிறதே தவிர எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதா என்றால் இல்லை என்ற பதில் தான் பெறுது. உதாரணமாக சதோசா மனித புதைகுழி தொடர்பான விடயம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்திருந்தது. வந்திருந்தால் அதில் நீர் தேங்கி நிற்கிறது, பல பிரச்சனைகள் சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். ஆகவே அந்த தோண்டி எடுக்கப்பட்ட மண் சதோசா நிறுவனத்தில் இருக்கா இல்லை அது எங்கே இருக்குது? அப்படி இருந்தால் அந்த மூடுவதற்கான நடவடிக்கையில் எடுக்கணும். அதற்கு அந்த மண் எங்கே இருக்குன்றதை அடுத்த முறை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் என்ற விடயம் சொல்லப்பட்டது. இது இவ்வாறாக இருந்தாலும் கூட இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுவது பின்பு மூடப்படுவது வழக்கமாக இருக்கின்றது. இதற்கான நீதி வந்து இன்னுமே பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. இது போராட்ட வடிவமாக மாற்றப்படுகின்றது. அது ஒரு நல்ல விஷயம். அந்த போராட்ட வடிவமாக மாற்றப்படுவது நல்ல விஷயம். ஆனால் அந்த போராட்டத்துக்கான பயன் கிடைச்சதாண்டா அது இன்னுமே சரிவர கிடைக்கவில்லை என்று தான் சொல்லணும். இந்த மனித புதைகுழி விடயம் செம்மணியும் அதில் ஒன்றாக சேர்க்கப்படக்கூடாது. அதற்கான நீதி நியாயமாவது கிடைக்கப்பெற வேண்டும். அதற்கு சர்வதேச கவனிப்பு இதற்கு வேண்டும் என்றுதான் அவர்கள் சொல்கின்றார்கள். சர்வதேசத்தின் முன்னிலையில் இந்த அகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய போராட்ட முழக்கத்தை முன்வைத்திருந்தார்கள். இந்த அரசு இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இது இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலை வந்து இஸ்ரேல் தொடர்பான ஒரு விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இஸ்ரேலில் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு இஸ்ரேலுடைய மொசாட் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு வந்து பயிற்சி வழங்கினது. ஆனால் இப்போ இந்த அரசாங்கம் வந்து இதை இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டியிருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு பயிற்சி வழங்கின ஒரு ஒரு நாட்டுக்கு எப்படி இவர்கள் ஆதரவு நிலைப்பாடு தெரிவிக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஜூதர்களுடைய மதத்தலங்கள் வந்து இலங்கையில் இருக்குது. கொல் நாலு மதத்தலங்கள் இருக்குது. அதில் இரண்டு மதத்தலங்கள் கொழும்புல இருக்குது. அது இன்னும் பதியப்படவில்லை. எதற்கு இங்கே ஜூதர்கள் இல்லாத இடத்துல எதற்கு ஜூதர்களுடைய மதத்தலங்கள்? இது தொடர்பாக நான் முன்னே காலகட்டத்தில் கூட கருணி அமரசூரிய அவர்களிடம் பேசியிருந்தேன். அவரும் அதை பதியப்படாத மதத்தலங்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். இந்த ஜூதர்களுடைய மதத்தலங்கள் இங்கே அமைக்கப்படுறதா இல்லை ஜூதர்கள் இங்கே வாரது வந்து அல்லது இஸ்ரேலியர்கள் இங்கே வாரது வந்து ஒரு மர்மமான ஒரு சூழலாகவே காணப்படுகின்றது. என்ன இங்கே நடக்குதுன்னு ஒரு கேள்வியை அதை எழுப்பியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்மையில் அருகம்பை குண்டு தாக்குதலில் கூட இஸ்ரேலியர்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருந்த என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. எது இவ்வாறாக இருந்தாலும் கூட நாங்கள் பார்க்கிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முஜிபுர் ரஹ்மான் ஒருவர் சொன்ன விடயம் வந்து இஸ்டே ஜூதர்கள் இல்லாத ஒரு நாட்டில் என்னதுக்கு ஜூத மதத்தலம், இந்த விஷயம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதையே தான் நாங்களும் கேட்கின்றோம். ஜூதர்கள் இல்லாத ஒரு நாட்டில் எதற்கு ஜூத மதத்தலம் என்ற மாதிரி சிங்களவர்களே இல்லாத அல்லது சிங்களவர்கள் குறைவாக இருக்கின்ற இடத்துல எதற்கு இவ்வளவு விகாரைகள்? நாவக்குழியில் அமைக்கப்பட்ட விகாரையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த திஸ்ஸ விகாரையாக இருக்கட்டும், எதற்கு இவ்வளவு விகாரைகள்? நாக விகாரையே போதுமானதுதானே, எதற்கு இவ்வளவு விகாரைகள்? சிங்கள மக்கள் அதிகம் பரந்து வாழாத பிரதேசங்களில் கட்டப்பட வேண்டும் என்ற கேள்வியைத்தான் தமிழர் தரப்பிலிருந்து கேட்கின்றார்கள். அதற்கான விமர்சனங்கள் சிங்கள தரப்பிலிருந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. அதே சிங்களவர்கள் அல்லது அதே ஐக்கிய மக்கள் சந்தித்த அந்த முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள் தான் இந்த விஷயத்தையும் சொல்கிறார்கள். எதற்கு ஜூதர்கள் இல்லாத நாட்டில் ஜூத மதத்தலங்கள்? அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆகவே இந்த அவர்களுடைய கருத்துக்கள் வந்து தங்களுக்கென்று ஒன்று தனக்கு தனக்கென்று வரைக்கும் தான் சுழகு படக்கு படக்கென்று இருக்கும் என்ற ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி எங்கள் சம்பந்தமான விடயங்கள் வருகின்ற பொழுதுதான், தமிழர்கள் சம்பந்தமான விடயங்கள் வருகின்ற பொழுதுதான் அவர்களும் அந்த எதிரான நிலைப்பாட்டை காட்டுவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இது எங்களுடைய ஒரு விமர்சனமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டுமே தவிர இந்த ஜூதர்களுடைய இந்த நிலைப்பாட்டிலையும் அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி எதற்கான இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு தெளிவை தரணும் என்றதான் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. இப்படியாக பல விடயங்கள் இந்த செய்தி பரப்பில் வெளியான வண்ணமே இருக்கின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்வதற்காக muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.